புயல் எச்சரிக்கை தடை முடிந்து கடலுக்கு சென்ற காரைக்கால் மீனவருக்கு ஜாக்பாட் அடித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் அந்தோணிராஜ் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் அந்தோணிராஜ், மீனவருக்கு என்ன ஜாக்பாட் கிடைச்சிருக்கு, விவரங்கள் என்ன?
ஆம். புயல் எச்சரிக்கை காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் இருந்த நிலையில் இயல்பு நிலை திரும்பியதால் காரைக்கால் மீனவர்கள் 8 நாட்களுக்கு பின்பு கடந்த 29ஆம் தேதி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க கடலுக்கு புறப்பட்டனர். இதன்படி 4 நாட்களாக கடலில் மீன்பிடித்து இருந்த மீனவர்கள் இன்று கடை திரும்பினார்கள். பல வகையான மீன்கள் பிடித்திருந்தாலும் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த மீனவருக்கு ஜாக்பாட் அடித்தது. அவரது வலையில் 50க்கும் மேற்பட்ட பெரிய அளவிலான கூர கத்தாழ மீன்கள் சிக்கியது. இந்த வகையான மீன்கள் பாத்தீங்கன்னா மீனவர்கள் வலையில் சிக்குவது மிகவும் அரிது. 1-2 மீன்கள் தான் அவ்வப்போது சிக்கி வரும். மேலும் இந்த வகையான மீன்கள் மருத்துவத்திற்கு பெரிதும் பயன்படுகிறது. அதாவது குடல் பகுதி அறுவை சிகிச்சையில் தையல் போடுவதற்கு வலுவான நரம்புகள் இந்த மீன்களில் உள்ள நெட்டி இதிலிருந்து எடுக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு மனித உயிர்களை காப்பாற்றி வருகிறது. மேலும் இதன் இறைச்சி பார்த்தீங்கன்னா கிலோ 1000க்கு மேற்பட்டு விற்கப்படுகிறது. இதனால் இந்த மீன்களின் டிமாண்ட் ஆகவே அதிகரித்து காணப்படுகிறது. இன்று துறைமுகத்தில் இந்த மீன்கள் வைக்கப்பட்டதில் வியாபாரிகள் போட்டி போட்டு லட்சக்கணக்கில் ஏலம் எடுத்தனர். மேலும் வங்கக்கடலில் 200க்கும் மேற்பட்ட விசைப்படகையில் மீனவர்கள் மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது வேறு எந்த படகிலும் சிக்காமல் காரைக்கால் மீனவர் ஒரே படகில் மட்டும் 50க்கும் மேற்பட்ட பெரிய பெரிய கூர கத்தாழ மீன்கள் சிக்கி துறைமுகத்தில் வைக்கப்பட்டதை மீனவர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் வியந்து பார்த்து சென்றனர். மேலும் செம்பரா, வெள்ளை, வாவாய், கொடுவா உள்ளிட்ட பல வகை மீன்கள் மீனவர் விற்பனைக்கு வைத்ததை மீன் பிரியர்கள் ஆர்வத்துடன் வாங்கி சென்றனர். இதனால் இன்று காரைக்கால் மீன்பிடி துறைமுகம் களை கட்டி காணப்பட்டது.
நன்றி அந்தோணிராஜ் உங்களுடைய தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.